ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சேன், ஒரு பலன் கேட்டு கண்ணு முழிச்சேன். அடியாத்தாடி ஒன்ன நினைச்சேன், ஒரு அன்பாலே மெட்டு படிச்சேன். உன் சோகம் பறக்க என் பாட்டு விருந்து, அத கேட்டு மறந்தா என் பாட்டு மருந்து. நீ கூட இருந்தா அது போதும் எனக்கு, வாடி இருந்தா துன்பம் எனக்கு. ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சேன், ஒரு பலன் கேட்டு கண்ணு முழிச்சேன். ஆதாரம் இல்லா அந்தரத்து வானம் ஏன் நாவோடு சேரும் நாட்டுப்புற கானம். என் சொந்த கதைய சொல்லி படிக்க சந்தமில்லையே, அத சொன்னா ஆறாது, என் சொந்தம் மாறாது. நான் தாயார பார்த்ததும் உண்டு, ஆனா தாயின்னு சொல்லவும் இல்ல. தினம் பாலூட்டி என்ன வளர்த்த பரிவான சொந்தமும் இல்ல. இந்த ஊரு முழுக்க என் வந்த ஜனங்க உண்மை இருக்கும் வெள்ள மனங்க. ஒரு காவல் இருக்கு என் கை வணங்க, நான் காண படிச்சேன் கண்ணை துறக்க. நான் பாடாத பாட்டுகள் இல்ல, அத கேட்காத ஆட்களும் இல்ல.